மணவாளக்குறிச்சி அருகே 10ஆம் வகுப்பு மாணவன் கடலில் மூழ்கி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள கீழக்கடியப்பட்டினம் அந்தோணியார் தெருவை சேர்ந்தவர் ஆண்டனிராஜ் மீனவர். இவருடைய மகன் ஹார்லின் டேவிட்சன், வயது 15. இவர் நேற்று மதியம் தனது நண்பர்களுடன் சேர்ந்து வீட்டருகே உள்ள கடலில் குளித்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் ஹார்லின் டேவிட்சன் உள்பட 3 சிறுவர்களை திடீரென ராட்சத அலை கடலில் இழுத்துச் சென்றது. இதனை பார்த்த மீனவர்கள் உடனே கடலில் குதித்து 2 சிறுவர்களை காப்பாற்றினர். ஆனால் ஹார்லின் டேவிட்சனை மீட்க முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து மீனவர்கள் தீவிரமாக கடலில் தேடுதல் வேட்டை நடத்தினர். இறுதியில் ஹார்லின் டேவிட்சனை பிணமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து குளச்சல் மரைன் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே மரைன் போலீசார் விரைந்து வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஹார்லின் டேவிட்சன் மணவாளக்குறிச்சியில் உள்ள ஒரு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தான். இந்நிலையில் கடலில் மூழ்கி மாணவன் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.